ஒரு ஊர்ல ஒரு இளைஞன் இருந்தான். சாதாரண பையன்தான். ஆனா முயற்சி பண்ணாத நாள் இல்ல. படிப்பு, வேலை, வாழ்க்கை எதுவா இருந்தாலும் அரை மனசோட செய்ய மாட்டான். அவனுக்கே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நான் முயற்சி பண்ணா எதையாவது அடையலாம் அப்படின்னு. அப்புறம் ஒரு நாள் வந்துச்சு. அவனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வாய்ப்பு. ரொம்ப நாள் காத்திருந்த விஷயம். தூங்காம படிச்சான், யோசிச்சான், உழைச்சான். முடிவு வந்த நாள் அவன் தேர்ந்தெடுக்கப்படல. அந்த நிமிஷம் அவனுக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? நான் முயற்சி செய்தேன், ஆனா என்னால முடியல. அப்போதான் ஒரு கேள்வி வந்துச்சு. இதுக்கு என்ன அர்த்தம்? நான் முயற்சி செஞ்சேன், ஆனா முடியலன்னா நான் தோத்துட்டேனா? பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்க, பரவாயில்ல, அடுத்த தடவை, இது சின்ன விஷயம். ஆனா அவனுக்கு தெரியும், இது அவனுக்கு சின்ன விஷயம் இல்ல. அந்த ராத்திரி அவன் தனியா உட்கார்ந்திருந்தான். அப்போதான் ஒரு முடிவெடுத்தான். இனிமே நான் அதிகமா முயற்சி பண்ண மாட்டேன். அப்போ எனக்கு தெரியாம ஒரு பெரிய தவறு எடுத்துட்டேன்.
அடுத்த சில நாட்கள் அவன் அமைதியா தான் இருந்தான். யாரோடையும் சண்டை இல்ல. ஆனா யாரோடையும் மனசு திறந்து பேசல. சிரிக்க முயற்சி பண்ணான். ஆனா சிரிப்பு வரல. ஒரே ஒரு விஷயம்தான் மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓடுச்சு. நான் சரியா செய்தேன், அப்புறம் ஏன் தோல்வி? ஒரு நாள் ஒரு பெரியவர் அவன்கிட்ட மெதுவா கேட்டார், உண்மையா சொல், நீ தோற்றுட்டியா? அவன் உடனே பதில் சொன்னான், ஆமா, நான் தேர்வு ஆகல. அதுதான் அவனுக்கு தெரிஞ்ச தோல்வி. பெரியவர் சிரிச்சார். சிரிச்சுட்டே சொன்னார், அப்படின்னா நீ முயற்சி செய்யாம விட்டுட்டியா? அவன் சும்மா நின்னா, பதில் சொல்ல முடியல. அப்பதான் அந்த பெரியவர் சொன்னது அவனுக்குள்ள சிக்கிச்சு. தோல்வின்னு சொல்வது முயற்சி செய்யாம கைவிட்டதுக்கு தான். நீ முயற்சி செய்து இல்லேன்னு வந்தா அது தோல்வி கிடையாது. அந்த வார்த்தைய கேட்டதும் அவனுக்குள்ள ஒரு குழப்பம் வந்துச்சு. அப்போ இந்த இல்லை என்ன சொல்லுது? நான் தவறான ஆளா? இல்ல இது வேற ஏதோ சொல்றதா? பெரியவர் மெதுவா தொடர்ந்தார். சில நேரம் வாழ்க்கை நமக்கு இல்லேன்னு சொல்வது நம்ம காயப்படுத்த இல்ல, நம்ம வேறொரு திசைக்கு திருப்ப. அந்த நிமிஷம்தான் எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. நான் தோற்றேனா? இல்ல என்னை யாரோ காப்பாத்திட்டாங்களா?
காலம் போச்சு. அவன் வாழ்க்கையும் மெதுவா நகர்ந்துச்சு. அவன் வேறொரு வழி எடுத்தான். அந்த வழி அவன் நினைச்சதே இல்லாத விஷயங்களை கொடுத்துச்சு. முதல்ல அவனுக்கு புரியல, இது சரியா, நான் தப்பா வந்துட்டேனா அப்படின்னு.
பின்னாடி தான் அவன் கவனிச்சான், அவன் ரொம்ப முயற்சி செய்த அந்த பழைய இடம், அங்க போன பல பேர் சந்தோஷமா இல்ல. சில பேர் அதே இடத்துல சிக்கிக்கிட்டாங்க. அப்போதான் ஒரு விஷயம் அவனுக்கு முழுசா புரிஞ்சுது. அந்த நாள்ல நான் தேர்வு ஆகலன்னா அது என்ன தோற்கடிக்கல, என்ன அந்த வாழ்க்கையில சிக்க விடாம வேறொரு வாழ்க்கைக்கு தள்ளிச்சு. அந்த நாள்ல இருந்து அவன் மனசுல ஒரு விஷயம் நிச்சயமா பதிஞ்சிச்சு. எல்லா இல்லை என்பதும் தோல்வி இல்ல. சில இல்லை நம்ம வாழ்க்கைய சரியான திசைக்கு திருப்பும்.